ஹலோ நண்பர்களே, கையில் என்னடா துட்டுன்னு பார்க்குறீங்களா? கார்டெல்லாம் காட்டக்கூடாது, ஸ்ட்ரைக் வந்துடும். கார்டு இங்கே இருக்கட்டும். இது பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டைக்கு வந்து பொங்கல் பரிசு கொடுத்துக்கிறாங்க ரேஷன் கடையில். ஒன் டூ த்ரீ மூணாயிரம் ரூபாய் காசு கொடுத்துருக்குறாங்க. நான் ரேஷன் கடையில் வந்து மூணாயிரம் ரூபாய் காசு வாங்கிட்டேன். வரும்போது பஸ் பேர் செலவு வந்து ஆயிரத்தி ஐநூறு போச்சு. இப்போ போகிறதுக்கு பஸ் பேர் செலவு மட்டும் கரெக்டாக இருக்குது. போய் வீட்டை போய் சென்னையில் போய் சேர்ந்துருவேன். சரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா புடவை, பொங்கல் புடவையே இன்னைக்கு நான் இதுதான் கட்ட போகிறேன்.
புடவை
என்னோட பொங்கல் புடவை இதுதான். தூரமாக போய் ஏறு வீடியோவை. என்னோட ஏ ரோசி டிவி ஆஃப் பண்ணு, டிவி சவுண்ட் கம்மி பண்ணு. என்னோட பொங்கலுக்கு இதுதான் புடவை. ஏன்னா பொங்கலுக்கு வந்து நான் எந்த புடவையும் எடுக்கிற மாதிரி இல்லை.
அழகா இருக்கு. அத்தை மேலே போட்டு வச்சு காட்டு.
இருடி ஓவாத்தி கொச்ச கொச்சன்னு நல்லா இருக்கா பொங்கல் புடவை? பொங்கல் சாரி போய் டைலர் கடையில் போய் ஜாக்கெட் தைக்கிறதுக்கு கொடுக்கணும். ஜாக்கெட் தைச்சி பொங்கல் புடவை கட்ட போகிறேன். ஓகே, புடவை நல்லா இருக்குதா? சரி, ஏதோ ஒன்று கவர்மெண்ட்லேயாச்சும் நம்மளுக்கு முதியோர் புடவை கொடுக்குறாங்க, அதனால கட்டிப்போம்.
அது அப்படியே எங்களுக்கு கொடு.
கட்டிட்டு வீடியோ போடுவேன். இந்த புடவை கட்டிட்டு பொங்கலுக்கு வந்து வீடியோ எடுப்பேன், பொங்கல் வச்சுட்டு.
மிஸ் பண்ணாமல் பாருங்க.
அந்த கலர் கட்டினா நல்லா தான் இருக்கும்.
சரியா? ஆ,
அந்த ஆரஞ்சு கலர்ல.
இது
ஆரஞ்சு கலர் ப்ளவுஸு இல்லைன்னா இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸு போட்டு
உங்களை ஆரஞ்சு கலர் ப்ளவுஸ் இந்த கட்டு.
எல்லா ப்ளவுஸும் இருக்குது என்கிட்ட.
ஆ கட்டு அப்போ.
போய் கட்டிட்டு புடவைய கட்டிட்டு வீடியோ எடுத்து போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல்
சீக்கிரம் இது க நனைஞ்சு போட போகுது.
சக்கரை மழை தூருதுங்க. சரி, இது அரிசி பொங்கல் வைக்கிறதுக்கு அரிசி கொடுத்தாங்க.
ஓகே.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை, சர்க்கரை சாப்பிடக்கூடாது.
சீக்கிரம் ஜோரம் ஜோ ஜோரம் ஆகுது.
சர்க்கரை, முந்திரி பருப்பு, பாதாம் பிஸ்தாலாம் இல்லை, நெய் கூட கொடுக்கல.
பாதம் பாதம் பிஸ்தாலாம் கொடுக்க மாட்டாங்க.
இது ஓகே. மழை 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 தூருது. கரும்பு வந்து என் உருவத்துக்கு இந்த கரும்பு பத்துமா? அப்படியெல்லாம் வளைச்சி எடுக்கக்கூடாது. இந்த கரும்பு வந்து ரொம்ப மெலிசா கொடுத்துட்டாங்க. அது ஒரு மனசு கஷ்டமாக்குது
ஆஹா, இன்னும் கொஞ்சம் கீழே.
இல்லையா?
ஆமா,
ஆ வடிங்க.
அப்பதான் அதுல இது பண்ணுன்னு
ஆ அது வந்து வீட்டில் நட்டு வச்சுக்கோ.
எனக்கு வேணாம்.
அதுல விட்டு.
இந்தா உங்களுக்கு கரும்பு.
சாப்பிட்டோம், சாப்பிட்டாச்சு அத்தா.
உங்களுது கூட இந்த மாதிரி தான் கொடுத்தாங்களே.
இல்லைம்மா, அதோட கொஞ்சம் முத்தா இருந்துச்சு.
ஒரு சென்டரா மட்டும் இதுவா இருந்துச்சு.
முத்து.
ஓகே, கரும்பு
பெருசாகுது.
எல்லாருக்கும் அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல்.
எல்லாரும் பொங்கலை இனிமையாகவும் இனிப்புடனும் இந்த கரும்புடனும் பொங்கலை கொண்டாடுவோம்.
வணக்கம். சாப்பிட்டேன்.
கரும்பு சாப்பிட்டு காட்டுறேன்.
நல்லா இருக்கா சொல்லு.
ஹாப்பி பொங்கல். ஐயோ அம்மா.
ஓகே, மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. கரும்பு கொத்திங்க, சக்கரை கொத்திங்க, முந்திரி பருப்பு கொடுக்கலையே. சரி ஓகே, அடுத்த வருஷம் பொங்கலுக்கு பார்ப்போம். துட்டு நிறையுது. சரி, டாட்டா, பை பை.